பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்வது அது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷத்துல முதல் முதல்ல இந்த வார்த்தையை நான் கேட்கிறேன் பாருங்க, கர்த்தர் நல்லவர் அப்படின்னு. அந்த வார்த்தை என்னுடைய உள்ளத்தை அப்படியே ஒரு ஊடுருவி போச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவரா, இது என்ன இப்படிப்பட்ட வார்த்தைன்னு தொடர்ந்து அந்த செய்திகளை கேட்க கேட்க ஆஹ் அந்த செய்திகள்ல சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் என்னுடைய உள்ளத்துல அப்படி அநேக கேள்விகள், லட்சக்கணக்கான கேள்விகள், சந்தேகங்கள், வாழ்க்கையில் இருந்த பயங்கள் எல்லாம் நீங்கி போனது பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்கிற ஒரு வார்த்தை பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாகவே இந்த செய்தி பிரயோஜனமா இருக்கும். உங்களுடைய பயங்களை எல்லாம் போக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதத்தை காண்பீர்கள் என்ற விசுவாசத்தோட இந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்னாடி கொண்டு வர்றேன். இப்ப நம்ம சத்தியத்துக்குள்ள போவோம். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து, ஒன்று பேதுரு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது மூன்று வசனங்களை வாசிக்கிறேன். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். அதனால நம்ம கவலைகள் எல்லாம் கொண்டு போய் எங்க வைக்கலாமா? அவர்கிட்ட வைக்கலாம். நம்ம கவலைகள் எல்லாம் குறித்து கேட்கிற விசாரிக்கிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு. அதனாலதான் கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்றோம் பாருங்க. நம்ம இருதயத்துல இருக்கிற எல்லாவற்றையும் அவர்கிட்ட சொல்லலாம். நேற்றைய தினத்துல நாம் அன்னாளை குறித்து பார்த்தோம். ஆஹ் அவளுடைய உதடுகள் எப்படி உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் இருதயத்திலே கர்த்தரோடு கூட பேசி கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இன்றைக்கு கர்த்தரோடு பேசுகிற பழக்கத்தை நாம் உடையவர்களா இருக்கணும். அவர் நல்லவர் என்கிற எண்ணத்தோட அவரிடத்துல நம்ம போகும்போது நிச்சயமாய் நம்ம இருதயத்தை திறந்து பேசுவோம். நம்ம இருதயத்தை அவர்கிட்ட ஊற்றி விடுவோம் பாருங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்களுடைய எல்லா கவலையும் கொண்டு போய் அவரிடத்துல வைங்க. மனுஷங்க கிட்ட போய் போய் ஒன்னொன்னையும் சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா நல்ல தகப்பன் ஒருவர் இருக்கிறார், உங்களை விசாரிக்கிற ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார் பாருங்க. அடுத்தது எட்டாவது வசனம் பாருங்க. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிகிறான். பிசாசானவன் யார யார் ஒருத்தர் விசுவாசிக்கிறது அவனுக்கு பிடிக்காது. விசுவாசித்தா அவங்க கர்த்தரிடத்துல சேர்ந்துருவாங்க, கர்த்தரை பற்றி பிடித்துக்குவாங்க.
அநேகரை அவருடைய ராஜ்யத்துக்குள்ள சேர்த்துருவாங்கன்னு இவனுக்கு பிடிக்காது பாருங்க. அவன் ரொம்ப விழிப்பா இருக்கிறான். யாரும் இந்த விசுவாசத்தை கற்றுக்கொள்ள கூடாதுன்னு அநேக உபாய தந்திரங்களை தேடி அநேக பிரச்சனைகளை தேடி நமக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான். ஏய், நீ இப்படி விசுவாசிச்சுட்டு இருக்க, இப்படி நடந்துருச்சுன்னா, இது இந்த மாதிரி ஆயிருச்சுன்னா, நீ போற வழியில் இப்படி ஆயிருச்சுன்னா, இந்த மாதிரி அநேக கேள்விகளையும் சந்தேகங்களையும் பயங்களையும் உங்களுக்குள்ளாக ஒன்னொன்னும் போட்டுக்கிட்டே இருப்பான். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதிக்கிறது, விழித்திருங்கள். ஜெபத்துல நம்ம விழித்திருக்கணும் பாருங்க. விழித்திருந்து இந்த பிசாசு எந்த வழியா வர்றாங்கிறத நம்ம கவனமாய் பார்க்கணும். விழித்திருந்து, ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோன்னு சுத்தி திரியிறான். அதனால நீங்க விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி பேதுரு இந்த நாள்ல நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. ஒன்பதாவது வசனம் பாருங்க. விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். விசுவாசத்துல உறுதியா நிக்கிற. இப்ப இப்ப நம்ம விசுவாசத்தை குறித்து தான் ஒவ்வொரு நாளும் பார்த்து வர்றோம். விசுவாசத்துல ஒரு உறுதி வேணும் பாருங்க. விசுவாசத்துல எப்படி உறுதி வரும்? கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நீ கடன் வாங்க மாட்டாய், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாயின்னு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இதெல்லாம் கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற வார்த்தை. அப்போ அந்த வார்த்தையை எடுத்து நம்ம உள்ளத்துக்குள்ள வச்சு அதை நம்ம விசுவாசிக்கணும் பாருங்க. உள்ளத்துக்குள்ள வசனங்கள் போக போக போகவே உங்களை அறியாம ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்து புறப்படும். ஏன் அப்படின்னா நீங்க நெகட்டிவா பேச மாட்டீங்க, விசுவாசமான வார்த்தைகளை பேசுங்க பேசுவீங்க. அவிசுவாசமான வார்த்தைகள் உங்களை விட்டு போகும், சந்தேகம் போகும், பயம் போகும். உங்களுடைய வார்த்தையில ஆணித்தரமா பேசுவீங்க. என் கர்த்தர் நல்லவர், அவர் இப்படிதான் செய்வார் அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த சத்தியங்கள் எல்லாம் நான் கற்றுக்கொண்ட அந்த நாட்கள்ல நினைச்சு பாக்குறேன். எப்பொழுதும் தூங்கி எழுந்த உடனே அழுதுட்டே தான் எந்திரிப்பேன். ஏன்னா எப்படி வாழ்க்கை நடத்துறதுன்னே தெரியாது. பற்றாக்குறை, தரித்திரங்கள், கஷ்டம், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், வீட்டு லோன் கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்போம், இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்போம், இப்படி தூங்கி எழுந்ததிலிருந்து பிரச்சனைகளே தான் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதை எப்படி கர்த்தர் இடத்துல கொண்டு போகணும்னு தெரியாது பாருங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய நோட்டு வாங்கணும், பைபிளை எடுத்துக்கிட்டோம், உட்காந்து கீழே உட்காந்து தரையில உட்காந்து நான் படிச்சிருக்கேன். உட்கார்ந்து இந்த செய்திகளை, விசுவாச போதனைகளை கேட்டு மணிக்கணக்காக நோட்டு நோட்டா டைரி டைரியா போதனைகளை எழுதணும் பாருங்க. எழுதி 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 அதில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் எடுத்து எடுத்து திரும்ப திரும்பமாக படித்து அதை மெடிடேட் பண்ணணும். இந்த விசுவாச போதனைகள் எங்கெல்லாம் பிரசங்கம் பண்றாங்களோ அங்கெல்லாம் டிராவல் பண்ணோம். போய் இந்த விசுவாச வார்த்தைகளை கேட்டோம் பாருங்க.
கேட்க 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 உட்கார்ந்து வசனங்களை மனப்பாடம் பண்ணல, காதுல கேட்க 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 அந்த வசனங்கள் அப்படியே எங்க உள்ளத்துக்குள்ள போய் அது ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தியானமாய் மாறி போனது. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் சொல்றேன், இந்த வார்த்தைகளை கவனமா கேளுங்க, கேட்டு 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 நீங்க எழுதி வைங்க, இது உங்களுடைய ஜெபமா இருக்கட்டும்னு. பிரியமானவர்களே, எத்தனையோ ஆண்டுகளாக இந்த சத்தியங்களை கேட்டு கேட்டு கர்த்தர் நல்லவர் என்பதை கேட்டு அந்த செய்திகள்ல சொல்லப்பட்ட வசனங்களை எல்லாம் திரும்பவும் திரும்பவுமாக படிச்சு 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 அதை போதிக்க போதிக்க ஒரு ரெண்டு பேர் மீட் பண்ணி நாங்க பேசணும் அப்படின்னா கர்த்தர் எவ்வளோ நல்லவர், இந்த வசனத்துல என்ன ரகசியம் இருக்குது, கர்த்தர் எப்படி எங்க வாழ்க்கையில காரியங்களை நடப்பித்து கொண்டிருக்கிறார், எப்படி நாங்க விசுவாசத்துல ஜெயித்து வர்றோம், இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை தான் வீடுகள்ல சந்தித்தாலும் சரி, ஆலயத்துல சந்தித்தாலும் சரி, டிராவல்ல இருந்தாலும் சரி, குடும்பங்களாக நாங்க ஒன்று கூடினாலும் இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை தான் பேசிக்கொண்டே இருப்போம் பாருங்க. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள வந்திருக்கிறோம். இது எத்தனை ஆண்டுகளும் இந்த விசுவாச போதனைகள் எங்க வாழ்க்கையை விடுதலை பண்ணுகிற வார்த்தைகள். இப்ப பிரச்சனை இல்லையா, இப்ப கடன்கள் இல்லையா, இப்ப தேவைகள் இல்லையா, பற்றாக்குறைகள் இல்லையா, எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் நடுவுல எப்படி ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதுன்றத கற்றுக்கொண்டிருக்கிறோம் பாருங்க. எப்படி ஜெயிக்கிறதுன்றத கற்றுக்கொண்டிருக்கிறோம். எப்படி ஒவ்வொரு தேவைகளையும் சமாளிக்கிறது, எப்படி குடும்பம் நடத்துறது அப்படிங்கிறத கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாங்க கண்ணீர் விடுறது இல்ல. ஏன் அப்படின்னா கர்த்தர் எல்லா அவிசுவாசம், கண்ணீர், பயங்களை நீக்கி இருக்கிறார். ஒன்னொன்னுக்கும் டாக்டர் கிட்ட ஓடிட்டு இருக்கிறது இல்ல. விசுவாசிக்கிறோம், வசனங்களை விசுவாசிக்கிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன் இயேசுங்கிற வார்த்தையை சொல்லும் போது விடுதலை உண்டு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையை சொல்லி சொல்லி இரவு நேரங்கள்ல திருவிருந்தை எடுத்து பயம் வருதா, சந்தேகம் வருதா, அவிசுவாசம் வருதா, உடனே குடும்பங்களாக ஒன்று கூடுறோம், திரு கம்யூனியனை எடுக்கிறோம் விசுவாசத்தோட. அவருடைய சரீரம் எங்களுக்காக பிற்கப்பட்டிருக்கிறது, அவருடைய ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத திரும்ப திரும்பவுமாக நாங்க அறிக்கை பண்றோம். அந்த விசுவாசத்துக்குள்ள போறோம். அவர் நல்லவர், எங்களுக்கு தீமையை அனுமதிக்க மாட்டார். தீமை ஏற்படுற மாதிரி இருந்தாலும் அவைகளை எல்லாம் அவர் நன்மையாக மாற்றி கொடுப்பார். அவர் நல்லவர், நல்ல தகப்பன். இப்படிப்பட்ட சத்தியங்களை எல்லாம் திரும்பவும் திரும்பவுமாக நாங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறதுனால ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியுது பாருங்க. ஒருவேளை நம்ம தோல்வியில் இருக்கிறத போல இருந்தாலும் எல்லா தோல்விகளையும் அவர் வெற்றியாக மாற்றி கொடுக்கிற நல்ல தகப்பன். பிரியமானவர்களே, இந்த நல்ல தகப்பன், இந்த நல்ல கர்த்தரை இந்த நாள்ல நீங்க உங்க உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்க. இதில் சொல்லப்படுகிற வசனங்களை நீங்க இருதயத்துக்குள்ள ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தில் உறுதியாய் நில்லுங்கள். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்துல உறுதியா நில்லுங்க. கடுகளவு விசுவாசம், ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த விசுவாசம், அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள வரும்போது எல்லா போராட்டங்களையும் உங்களால ஜெயிக்க முடியும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.